வணக்கம், நான் உங்கள் ராமச்சந்திரன், இது உங்கள் Ramsan Academy. நண்பர்களே, நம்ம பாருங்கள் டிஎன்பிஎஸ்சி குரூப் 4க்கான daily 10 questions GK questions தாங்க நம்ம வந்து பார்த்துட்ருக்கோம். ஓகேங்களா? இப்போ அதனோட கண்டினியூஷன் கொஸ்டின் தாங்க பார்க்க போகிறோம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது 67வது கொஸ்டினுங்க. ஓகே கைஸ், வாங்க நான் வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னால் நம்ம சேனலுக்கு யாருன்னா புதுசாக வந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணி நோட்டிஃபிகேஷன் ஆல் அப்படின்றதையும் கொடுத்துங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோஸ் உடனடியாக உங்களுக்கு வந்துட்டுருக்கும். அது இல்லாமல் நம்ம தனி டெஸ்ட் குரூப் வச்சுட்ருக்கோம். அதுக்கான லிங்க் உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன் இருக்குது, நீங்கள் அந்த லிங்க்கில் ஜாயின் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? அதுக்கு முன்னால் கைஸ், த்ரோட் கொஞ்சம் சரியில்லை, அதனால் ரொம்ப வேகமாக என்னால் சத்தமாக பேச முடியாது, பொறுமையாக தான் பேசுவேன். கொஞ்சம் இந்த வீடியோவில் அட்ஜஸ்ட் பண்ணிக்கங்க. ஓகேங்களா? சரி, நம்ம ஏற்கனவே என்ன பண்ணுவோம், லாஸ்ட் வீடியோவில் ஒரு கொஸ்டின் கொடுத்துருப்போம், அதுக்கான ஆன்சர் பார்த்துட்டு தான் நம்ம இந்த வீடியோக்குள்ளே போவோம். அப்படி பார்க்குறப்போ நம்ம லாஸ்ட் வீடியோவில் கேட்டிருந்த கொஸ்டின், உலக தண்ணீர் தினம் என்று அனுசரிக்கப்படுகிறது. ஸோ உலக தண்ணீர் தினம் வந்து என்று அனுசரிக்கப்படுகிறது அப்படின்றத நம்ம கேட்டிருந்த கொஸ்டின். இதுக்கான ஆன்சர் மார்ச் 22. ஸோ சி தாங்க இதுக்கான ஆன்சர். மார்ச் 22 தான் எப்படி அழைக்கப்படுதுன்னா உலக தண்ணீர் தினம் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணப்படுதுங்க, அழைக்கப்படுதுங்க. ஓகேங்களா? அப்போ சி தான் வந்து இதுக்கான ஆன்சர். ஓகே, இன்றைக்கி நம்ம 10 கொஸ்டின்ஸ்குள்ளே போவோம். ஸோ ஃபஸ்ட்டு நம்ம பார்க்க போகிறது சயின்ஸ். ஏன்னா நம்ம சிலபஸ் வைஸாக தான் பார்த்துட்ருக்கோம் இல்லைங்களா? ஸோ சிலபஸ் வைஸாக பார்க்குறப்ப ஃபஸ்ட்டு சயின்ஸுங்க. சயின்ஸை பொறுத்தவரை நம்ம உரங்கள், பூச்சிக்கொல்லி மருந்துகள் தான் நம்ம வந்து பார்த்துட்ருக்கோம். அதில் நெல் மற்றும் உருளைக்கு ஏற்ற உரம் எது? ஸோ நெல் மற்றும் உருளைக்கு ஏற்ற உரமாக பயன்படக்கூடியது எது அப்படின்றது தான் உங்களுக்கான கேள்வி. ஸோ ஆன்சர் கெஸ் பண்ணுங்கள். ஸோ இதுக்கான ஆன்சர் என்ன அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா அமோனியம் சல்ஃபேட். சி தாங்க இதுக்கான ஆன்சர். ஸோ அமோனியம் சல்ஃபேட் தான் நெல் மற்றும் உருளைக்கு ஏற்ற உரங்களாக வந்து பயன்படக்கூடியதுங்க. ஓகேங்களா? ஸோ கிட்டத்தட்ட நம்ம உரங்கள், பூச்சிக்கொல்லி மருந்துகள் முடிச்சிட்டோம். ஸோ அடுத்த டாபிக் நம்ம வந்து போக போகிறோம். ஓகேங்களா? ஸோ அமோனியம் சல்ஃபேட் தான் நெல் மற்றும் உருளைக்கு ஏற்ற உரமாக பயன்படுகிறது. அடுத்து நம்ம பார்க்க போகிறது கரண்ட் அஃபேர்ஸ். ஓகேங்களா? ஸோ இப்போ எலெக்ஷன் நடக்க போகிறதுன்றதுனால இந்த கேள்வி கேட்கறதுக்கான வாய்ப்புகள் நிறையவே இருக்குங்க. ஸோ இப்போ மக்களவைத் தேர்தல் நடைபெறுது இல்லைங்களா? ஸோ இதில் இந்த 18வது மக்களவைத் தேர்தலில் என்ன பண்ணியிருக்காங்கன்னா 85 வயது, ஓகேங்களா? ஸோ இந்திய தேர்தல் ஆணையம் மாற்றுத்திறனாளிகளுக்கு வாக்களிக்க, அதாவது தபால் பதிவு, ஓகேங்களா? ஸோ இப்போ 85 வயது நிரம்பிகளாக இருந்தாலோ இல்லை வந்து மாற்றுத்திறனாளிகளாக இருந்தால் அவங்களுக்கு என்ன பண்ணுறாங்க, வீட்டில் இருந்தபடியே அவங்க ஓட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணியிருக்காங்க, இந்த படிவத்தை வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. அப்போ அந்த மாற்றுத்திறனாளிகள் மற்றும் 85 வயது நிரம்பியவங்க எந்த படிவத்தில் வந்து அவங்களோட வாக்கு செலுத்தலாம் அப்படின்றது அவங்களுக்கான கேள்வி. ஓகேங்களா? ஸோ ஆன்சர் நிறைய எனக்கு கெஸ் பண்ணியிருப்பீங்க. இதுக்கான ஆன்சர் என்னென்னு பார்த்தீங்கன்னா படிவம் 12Dங்க. ஓகேங்களா? ஸோ படிவம் 12Dயை ஃபில் பண்ணி அவங்க என்ன பண்ணலாம், அவங்களுக்கான தபால் வாக்குகளை பெற்று தபால் வாக்குகள் மூலமாக வந்து அவங்க வாக்களிக்கலாம். ஓகேங்களா? அப்போ டி தான் வந்து இதுக்கான ஆன்சர். இந்த எலெக்ஷனில் தான் என்ன பண்ணியிருக்காங்க, இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ 85 வயது நிரம்பவங்களை பொறுத்தவரையிலும் நம்ம தமிழ்நாட்டில் 81,87,999 பேர் இருக்காங்க. ஸோ அவங்க எல்லாருமே இந்த ஆஃபர் வந்து என்ன பண்ணிக்கலாம், பயன்படுத்திக்கலாம். ஸோ 12D அவங்களுக்கான படிவம் 12D. So 12 12A வந்து பார்த்தீங்கன்னா கவர்மெண்ட் ஸ்டாஃப் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா இந்த படிவத்தை ஃபில் பண்ணுவாங்க. ஓகேங்களா? அதையும் ஞாபகம் வச்சுங்க.
அடுத்து நம்ம பார்க்க போகிறது ஹிஸ்ட்ரிங்க. ஓகேங்களா? சிலபஸ் வைஸாக பார்க்குறப்ப நம்ம ஹிஸ்ட்ரி தான் பார்ப்போம் இல்லைங்களா? ஸோ சாரி ஜியாகிரஃபி நம்ம வந்து பார்த்துட்ருக்கோம் சிலபஸ் வைஸாக. ஸோ ஜியாகிரஃபியில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம இந்த கடல்கள், எது பெருங்கடல்கள் சிறுங்கடல் எல்லாமே நம்ம பார்த்தோம். ஆற்று பண்டைய நாகரிகங்களின் தொட்டிலாக விளங்கியவை எவை அப்படின்னு சொல்லி நம்ம கேட்குறப்போ ஆற்று சமவெளிகள். ஓகேங்களா? இதுக்கான ஆன்சர் என்னதுங்க? பி தாங்க இதுக்கான ஆன்சர். ஏனால தான் வந்து பார்த்தீங்கன்னா ஸோ சிந்து நதியாக இருக்கட்டும், எகிப்தில் இருக்கக்கூடிய நைல் நதியாக இருக்கட்டும், அதன் ஓரங்களில் தான் வந்து பார்த்தீங்கன்னா என்ன பண்ணியிருக்கும், இந்த நாகரிகங்கள் வந்து படிப்படியாக வளர்ச்சி அடைஞ்சிருக்கும். அப்போ அந்த ஆற்று சமவெளிகள் தான் பண்டைய நாகரிகங்கள் வளர்த்துக்கு மிக முக்கியமாக இருந்தது. அப்போ பண்டைய நாகரிகங்களோட தொட்டிலாக விளங்கியது எதுன்னு பார்த்தீங்கன்னா இந்த ஆற்று சமவெளிகள். ஓகேங்களா? ஆற்று சமவெளிகள் தான் பண்டைய நாகரிகங்களோட தொட்டிலாக வந்து விளங்கியதுங்க. அடுத்து நம்ம பார்க்க போகிறது ஹிஸ்ட்ரி கூற்று காரணம். ஓகேங்களா? சரி, உங்களுக்கு கொஞ்சம் டைம் இருக்கும், ஆப்ஷன்ஸ் பார்த்துட்டு நீங்கள் வந்து கெஸ் பண்ணலாம் பாருங்கள். கூற்று: அஜந்தா சுவர் ஓவியங்கள் பிரஸ்கோ ஓவிய வகை சார்ந்தவை அல்ல. ஓகேங்களா? பாருங்கள், அஜந்தா ஓவியங்கள். ஸோ அஜந்தா ஓவியங்கள் வந்து பார்த்தீங்கன்னா பிரஸ்கோ ஓவிய வகையை சார்ந்தவை அல்ல. நம்ம பார்த்துருக்கோம் அஜந்தா எல்லோரெல்லாம் வந்து மகாராஷ்டிராவில் இருக்கக்கூடிய அந்த ஓவியங்கள் தான். இது வந்து பிரஸ்கோ ஓவிய வகையை சார்ந்தவை அல்ல. இதாங்க கூற்று. காரணம், அஜந்தா ஓவியங்கள் பூச்சி காய்ந்த பின் வரையப்பட்டவை. அஜந்தா ஓவியங்கள் வந்து எப்படியா அதனோட பூச்சிக்கள் வந்து காய்ந்த பின் வரையப்பட்டவை தான் வந்து அஜந்தா ஓவியங்கள். ஸோ இதுக்கான ஆன்சர் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா கூற்று சரி, காரணம் சரி, கூற்றுக்கான காரணம் சரியான விளக்கம். ஏன்பா? ஏன்னா அஜந்தா சுவர் ஓவியங்கள் பிரஸ்கோ ஓவிய வகையை சார்ந்தவை அல்லைங்க. கரெக்டு தாங்க. அப்போ பிரஸ்கோ ஓவிய வகைனா நம்மளுக்கு முதல்ல என்னன்னு தெரியணும். பிரஸ்கோ ஓவிய வகை அப்படின்னா என்னன்னு பார்த்தீங்கன்னா, அதாவது ஓவியங்கள் வந்து பூசுகிறாங்க இல்லையா? ஸோ உப்பு அந்த சூரியன் மீது ஓவியம் பூச்சி பூசணுன்னு அந்த ஈரம் காயாமல் ஈரம் இறக்கும் போதே வரையக்கூடிய அந்த ஓவியங்கள் தான் பிரஸ்கோ வகை ஓவியங்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் அந்த அஜந்தா ஓவியங்கள் என்ன பண்ணியிருக்காங்க, பூச்சி காய்ந்த பின் தான் வரையப்பட்டது. ஓகேங்களா? அப்போ எதெல்லாம் பூச்சி காயறதுக்கு முன்னால் வரைகிறாங்களோ அதுதான் பிரஸ்கோ ஓவியங்கள். அந்த அஜந்தா ஓவியங்கள் பூச்சி காய்ந்த பின் வரைஞ்சதால் இது வந்து பிரஸ்கோ ஓவிய வகையை சார்ந்தவை அல்ல. ஓகேங்களா? அப்போ இங்கே கூற்றும் சரியாக இருக்குது, காரணமும் சரியாக இருக்குது, சரியான விளக்கம். அடுத்து நம்ம பார்க்க போகிறது நம்ம அரசியலமைப்பை பொறுத்தவரையிலும் முக்கியமான சட்ட திருத்தங்கள் தாங்க நம்ம வந்து பார்த்துட்ருக்கோம். ஓகேங்களா? ஸோ தேசிய தாழ்த்தப்பட்டோர் ஆணையம், தேசிய பழங்குடியோர் ஆணையம் என தனித்தனியாக அமைப்பாக உருவான ஆணையம். ஸோ என்ன பண்ணுறாங்க, ஒரு குறிப்பிட்ட சட்ட திருத்தத்தின் அடிப்படையில் என்ன பண்ணியிருப்பாங்க, இந்த தேசிய தாழ்த்தப்பட்டோர் ஆணையமும் தேசிய பழங்குடியோர் ஆணையமும் வந்து பார்த்தீங்கன்னா தனித்தனியாக பிரிஞ்சிருக்குங்க. ஓகேங்களா? அப்போ அது எந்த சட்ட திருத்தத்தின் மூலமாக வந்து பிரிஞ்சுது அப்படின்றது தான் உங்களுக்கான அந்த கேள்வி. ஓகேங்களா? ஸோ 89வது சட்ட திருத்தம் 89வது சட்ட திருத்தம் 2003ங்க. ஓகேங்களா? Typing mistake. 89வது சட்ட திருத்தம் 2003 அடிப்படையில் தான் என்ன பண்ணியிருப்பாங்க, தேசிய தாழ்த்தப்பட்டோர் ஆணையம், அதாவது விதி 338, ஸோ ஆர்டிகல் 338 தேசிய தாழ்த்தப்பட்டோர் ஆணையமும் தேசிய பழங்குடியோர் ஆணையம் சொல்லிட்டு ரெண்டு தனித்தனி ஆணையங்களாக வந்து என்ன பண்ணியிருக்கும், உருவாக்கப்பட்டிருக்கும். அப்படி உருவான விதி 89 2003.
அடுத்து நம்ம பார்க்க போகிறது எக்கனாமிக்ஸ். ஓகேங்களா? இது ரொம்ப முக்கியமான கேள்விங்க. கிராமங்களில் வாழும் மக்கள் நாள் ஒன்றுக்கு எவ்வளவு கலோரி அளவுக்கு உணவு எடுத்துக்கொள்கின்றனர்? ஓகேங்களா? பாருங்கள், இந்த ஊரக வறுமை. ஸோ இந்த எக்கனாமிக்ஸை பொறுத்தவரையிலும் இந்த ஊரக வறுமை அப்படின்ற டாபிக் வந்து ரொம்ப முக்கியமான டாபிக்ங்க. இந்த கிராமப்புறங்களில் வந்து பார்த்தீங்கன்னா வறுமை, அந்த வறுமை கோட்டுக்கு கீழ் உள்ளவர்கள் எப்படி வந்து கணக்கிடுறாங்க அப்படின்னா, அவங்க எடுத்துக்கிற அந்த கலோரி மதிப்புகள், அவங்க வந்து ஒரு நாளைக்கு அவங்க எவ்வளோ கலோரியான மதிப்புகளை வந்து அவங்க உணவை எடுத்துக்கிறாங்க அப்படின்றத பொறுத்து அந்த வறுமை கோட்டை வந்து கணக்கிடுறாங்க. அப்போது பொதுவாக வந்து பார்த்தீங்கன்னா கிராமங்களில் வாழும் மக்கள் நாள் ஒன்றுக்கு எவ்வளவு கலோரி அளவுக்கான உணவு எடுத்துக்கொள்கிறார்கள் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா 2400 கலோரி. எவ்வளோங்க? 2400 கலோரி அளவுக்கான அந்த உணவு தாங்க வந்து எடுத்துக்கிறாங்க. அப்போ 2400 கிராமப்புறங்களில் மக்கள் எடுத்துக்கொள்ளக்கூடிய உணவோட அளவு 2400 கலோரி. டி தாங்க வந்து இதுக்கான ஆன்சர். அடுத்து நம்ம பார்க்க போகிறது வஉசி. ஓகேங்களா? அதாவது Indian national movement. Indian national மூவ்மெண்ட்டை பொறுத்தவரையில் நம்ம 1885 காங்கிரஸ் ஸ்டார்ட் பண்ணதுலேருந்து பார்த்துனே வந்தோம். நீதி கட்சி வரலும் லாஸ்ட்டாக பார்த்தோம். ஸோ அதில் ஒரு கேள்வியும் கேட்டிருந்தோம். 1944 சேலத்தில் நடந்த நீதி கட்சி மாநாட்டில் அறிஞர் அண்ணா தீர்மானம் கொண்டு வந்திருப்பார். பெரியார் தான் அதை திராவிடர் கழகம் அப்படின்னு 1944 மாற்றிருப்பார்னு பார்த்தோம். அதுக்கப்புறம் சென்னை மகாஜன சபை அப்படின்றதையும் நம்ம வந்து பார்த்தோம். இப்போ அதனோட தொடர்ச்சியாக அதில் ஒரு கொஸ்டினும் கேட்டிருந்தோம். சென்னை மகாஜன சபையில் எப்போ வந்து பார்த்தீங்கன்னா காந்தி உரையாற்றிருப்பார் அப்படின்னு ஒரு கேள்வி கேட்டிருப்போம். 1896 அக்டோபர் 24. ஓகேங்களா? ஸோ 1896 அக்டோபர் 24 அன்றைக்கி தான் என்ன பண்ணியிருப்பார், காந்தி வந்து அங்கே உரையாற்றிருப்பார். ஓகேங்களா? சரி, இன்றைக்கான கேள்விகள் நம்ம பார்க்கலாம் பாருங்கள். கூற்றை கவனி, வஉசி. ஓகேங்களா? இப்போ இந்த ஐஎன்எம், அது இந்தியன் நேஷனல் மூவ்மெண்ட்டில் முக்கியமான அந்த தலைவர்கள் தான் பார்க்க போகிறோம். அதில் முதல்ல பார்க்க போகிறது வஉசி. வஉசினா யாருங்க? வஉ சிதம்பரனார். சுதேசி செப்டம்பர் 5 1872 ஒட்டப்பிடாரத்தில் பிறந்தார். பாருங்கள், செப்டம்பர் 5 1872 எங்கே பிறக்கிறாரு? ஒட்டப்பிடாரத்தில் வந்து பிறக்கிறார். ஆமாங்க, கரெக்டு தாங்க. வஉசி எங்கே பிறக்கிறாரு? ஒட்டப்பிடாரத்தில் தான் வந்து பிறக்கிறார். செப்டம்பர் 5 1872 ஒட்டப்பிடாரத்தில் தான் வந்து பார்த்தீங்கன்னா யார் பிறக்கிறாரு? வஉசி பிறக்கிறார். கரெக்டு தாங்க. சுதேசி தர்ம சங்க நெசவாளிகள் சங்கம் மற்றும் சுதேசி கூட்டுறவு அங்காடிகளை தூத்துக்குடியில் தொடங்கினார். ஆமாங்க, சுதேசி தர்ம சங்க நெசவாளிகள் சங்கம் மற்றும் சுதேசி கூட்டுறவு அங்காடிகளை என்ன பண்ணுறாரு? தூத்துக்குடியில் வந்து உருவாக்குறாரு. இதுவும் கரெக்டு தான். தூத்துக்குடி முதல் கொழும்பு இடையே சுதேசி கப்பல் போக்குவரத்தை தொடங்கினார். ஆமாங்க. ஸோ ஆங்கிலேயர்கள் எதிர்த்து என்ன பண்ணியிருப்பார்? சுதேசி கப்பல் போக்குவரத்தை வந்து ஸ்டார்ட் பண்ணியிருப்பார். எங்கேருந்து எது வரலும்? தூத்துக்குடியிலிருந்து கொழும்பு வரலும் என்ன பண்ணியிருப்பார்? ஸ்டார்ட் பண்ணியிருப்பார். இதுவும் கரெக்டு தான். தூத்துக்குடி பவள ஆலை வேலை நிறுத்த போராட்டம் நடத்தி தொழிலாளர்களின் வேலை நேரம் குறைத்து ஊதியம் உயர காரணமாக இருந்தார். ஆமாங்க, தூத்துக்குடியில் என்ன பண்ணியிருப்பார்? இந்த பவள ஆலை வேலை நேர போராட்டத்தை என்ன பண்ணியிருப்பாருங்க? நடத்தியிருப்பார். நடத்தி அந்த தொழிலாளர்களுக்கு வேலை நேரத்தையும் குறித்து ஊதியத்தையும் என்ன பண்ணியிருப்பார்? உயர்த்தி வாங்கி கொடுத்துருப்பாரு. இதெல்லாம் வஉசி பண்ணதான். இதுவும் கரெக்டு தான். அப்போ இங்கே எல்லாமே சரியாக இருக்கிறதுனால டி அனைத்தும் சரி. செப்டம்பர் 5 1872 ஒட்டப்பிடாரத்தில் பிறக்கிறாரு. சுதேசி தர்ம சங்க நெசவாளிகள் சங்கத்தை ஏற்படுத்துறாரு. சுதேசி கூட்டுறவு அங்காடிகளை உருவாக்குறாரு. தூத்துக்குடிக்கும் கொழும்புக்கிடையே சுதேசி கப்பலை ஏற்படுத்துறாரு. அடுத்து தூத்துக்குடி பவள ஆலை வேலை நிறுத்த போராட்டத்தில் அந்த தொழிலாளர்களுக்கு வாதாடி அவங்களுக்கு வேலை நேரத்தையும் குறைச்சி ஊதியத்தையும் உயர்த்திய தர வைக்கிறாரு. ஓகேங்களா? சரிங்க. இப்போ இதில் உங்களுக்கு ஒரு கேள்வி கேட்குறேன்.
ஸோ இந்த தேச துரோகம் இவர் மேலே என்ன பண்ணுவாங்க? தேச துரோக குற்றம் சாட்டப்படும். சாட்டப்பட்டு இவருக்கு என்ன பண்ணுவாங்க? இரட்டை ஆயுள் தண்டனை வந்து இவருக்கு கொடுப்பாங்க. இந்த கேள்வி ஆல்ரெடி கேட்டிருக்காங்க, யாருக்கு இரட்டை ஆயுள் தண்டனை வந்து கொடுக்கப்பட்டது அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ 40 ஆண்டுகள், 20 ஆண்டுகள் ஒரு ஆயுள் தண்டனை இருக்கும். 40 ஆண்டுகள் வந்து இவருக்கு ஆயுள் தண்டனை கொடுக்கப்பட்டிருக்கும். அப்படி விதித்த அந்த ஆங்கிலேயர் யார்? ஓகேங்களா? ஸோ அப்போ நல்லா நான் வச்சுங்க, அங்கே தான் இவர் செக்கு இழுத்திருப்பார். இவர் மேலே தேச துரோகம் குற்றம் சுமத்தப்பட்டு 40 ஆண்டுகள் வேறு சிறை தண்டனை விதிக்கப்பட்ட அந்த ஆங்கிலேயர் யார் அப்படின்னு உங்களுக்கான கேள்வி. அதுக்கான ஆன்சரை கமெண்ட்டில் வந்து சொல்லுங்கள். இல்லை நெக்ஸ்ட் வீடியோக்கு வெயிட் பண்ணுங்கள். அடுத்து நம்ம பார்க்க போகிறது யூனிட் 8ங்க. ஸோ யூனிட் 8ஐ பொறுத்தவரை நம்ம 18 கீழ்கணக்கு நூல்கள் தான் நம்ம வந்து பார்த்துட்ருக்கோம். ஸோ 18 கீழ்கணக்கு நூல்களில் 3 நூல்கள் வந்து மருந்து நூல்கள். 18 கீழ்கணக்கு நூல்களில் 3 நூல்கள் மருந்து நூல்கள் நம்மளுக்கு தெரியல, திரிகடுகம், சிறுபஞ்ச மூலம், ஏலாதி. ஓகேங்களா? இதெல்லாம் என்னதுங்க? இது வந்து மருந்து நூல்கள், இது மூன்றுமே. அதில் முதலாவதாக வைத்து, ஓகேங்களா, மருந்து பெயர் கொண்ட 3 அறநூல்களில் முதலாக அமைந்த நூல் வந்து பார்த்தீங்கன்னா இந்த திரிகடுகம் தான். ஓகேங்களா? அந்த 3 மருந்து நூல்களில் அதுலேயும் முதலாவதாக வைத்து பாடப்படக்கூடிய நூல் வந்து பார்த்தீங்கன்னா இந்த திரிகடுகம் தான். கரெக்டு தாங்க. ஓகேங்களா? இது 100 வெண்பாக்களை கொண்டது. ஆமாங்க, திரிகடுகம் எத்தனை வெண்பாக்களை கொண்டது? 100 வெண்பாக்களை கொண்டது. இதன் ஆசிரியர் நல்லாதனார். ஸோ திரிகடுகத்தோட ஆசிரியர் யாருங்க? நல்லாதனார். இதுவும் கரெக்டு தாங்க. அப்போ எல்லாமே சரியாக இருக்கிறதுனால இங்கே டி தாங்க இதுக்கான ஆன்சர். ஸோ மருந்து பெயர் கொண்ட 3 அறநூல்களில் 18 கீழ்கணக்கு நூல்களில் இருக்கக்கூடிய 3 அறநூல்களில் முதலாவதாக வைத்து பாடப்படக்கூடிய அந்த மருந்து பெயர் கொண்ட அறநூல் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம திரிகடுகம் தான். 100 வெண்பாக்களை கொண்டது. இதன் ஆசிரியர் நல்லாதனார். அடுத்து ஒன்பதாவது யூனிட் பார்க்கலாம் பாருங்கள். பொருந்தா இணை எது? நம்ம ஏற்கனவே 9th யூனிட்டில் நம்ம என்ன பார்த்துருந்தோம்? சில மலைகள் எந்தெந்த டிஸ்ட்ரிக்டில் இருக்குன்னு நம்ம பார்த்துருந்தோம். இப்போ அதனோட தொடர்ச்சியாக கொல்லிமலை. ஸோ கொல்லிமலை காணப்படக்கூடிய மாவட்டம் வந்து பார்த்தீங்கன்னா நாமக்கல். ஆமாங்க, கரெக்ட் தாங்க. கொல்லிமலை வந்து நாமக்கல்ல தான் காணப்படுது. அடுத்து கஞ்சமலை. கஞ்சமலை வந்து பார்த்தீங்கன்னா சேலம். ஆமாங்க, கரெக்ட் தாங்க. ஸோ கல்வராயன் மலை, சாரி சேர்வராயன் மலை, கஞ்சமலை, சுண்ணாம்பு குன்றுகள் இது எல்லாமே எங்கே இருக்கும்? சேலம் தாங்க. கரெக்டு தான். அடுத்து கல்வராயன் மலை விழுப்புரம். ஓகேங்களா? தவறுங்க. ஏன்பா? ஏன்னா இது வந்து கள்ளக்குறிச்சி. கல்வராயன் மலை எங்கே வரணுங்க? கள்ளக்குறிச்சி வரணும். விழுப்புரத்தில் இருக்கக்கூடியது வந்து பார்த்தீங்கன்னா செஞ்சி மலை. ஸோ செஞ்சி மலைனா தான் விழுப்புரத்தில் வரணும். கல்வராயன் மலை வந்து பார்த்தீங்கன்னா கள்ளக்குறிச்சின்னு வந்திருக்கணும். அப்போ சி தான் எங்கே தவறங்க இருக்குது. ரத்தினமலை அப்படின்றது வேலூருங்க. ஆமாங்க. ஸோ ஜவ்வாது, ஏலகிரி, ரத்தினமலை இதெல்லாமே எங்கே இருக்குது? வேலூரில் தாங்க வந்து காணப்படுது. ஓகேங்களா? அப்போ ஜவ்வாது, ரத்தினமலை, ஏலகிரி வேலூர், நாமக்கல் கொல்லிமலை, சேலம் வந்து சேர்வராயன், கஞ்சமலை, அடுத்து கள்ளக்குறிச்சி வந்து கல்வராயன் மலை, விழுப்புரம் வந்து செஞ்சிமலை. ஓகேங்களா? இதெல்லாம் ஞாபகம் வச்சுங்க. அடுத்து நம்ம பார்க்க போகிறது மேக்ஸுங்க. பார்க்கலாம் பாருங்கள். ஏற்கனவே நம்ம என்ன பண்ணோம்? ஒரு மேக்ஸ் வந்து நம்ம பார்த்துருந்தோம். அதாவது ஏபின்ற 2 பேரை மட்டும் கொடுத்துருந்தா அது எப்படி நம்ம ஈஸியாக எடுக்கலாம் அப்படின்றது நான் உங்களுக்கு ஷார்ட்கட்டே சொல்லியிருந்தேன். ஓகேங்களா? ஸோ நிரப்பும் நிரப்பும் பை நிரப்பும் ப்ளஸ் நிரப்பும் அப்படின்னு எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஏபி மட்டும் கொடுத்துருந்தா. ஆனால் இங்கே ஏபிசி 3 குழாயை கொடுத்துட்டாங்க அப்படின்னா நம்ம என்ன பண்ணி ஆகணும்? அந்த மீசிமா ஃபார்முலா தான் நம்ம ஃபாலோ பண்ணி ஆகணும். இங்கே பார்க்கலாம் பாருங்கள். ஒரு ஏ என்ற குழாய் ஒரு தொட்டியை 6 மணி நேரத்திலும், ஏ பாருங்கள் ஒரு தொட்டியை 6 மணி நேரத்தில் நிரப்புது, பி குழாய் அதனை 10 மணி நேரத்திலும். ஓகேங்களா? அப்போ ஏ வந்து ஒரு குழாயை 6 மணி நேரத்திலும், பி வந்து ஒரு குழாயை 10 மணி நேரத்திலும், சி என்ற குழாய் ஒரு குழாயை 15 மணி நேரத்திலும் நிரப்பும் எனில் மூன்று குழாயும், ஓகேங்களா, மூன்று குழாயும் திறந்திருந்தால் தொட்டி நிரம்ப ஆகும் நேரம் யாது? ஓகேங்களா? அப்போ நம்மளுக்கு இதாங்க கேள்வி. ஸோ இந்தமாரி கேட்டிருந்தாலே நம்ம என்ன பண்ணணும், ஏபிசின்னு 3 குழாய் கொடுத்துட்டாங்கனாலே நம்ம என்ன பண்ணி ஆகணும்னு சொல்லிட்டா மீசிமா தாங்க போய் ஆகணும். அப்போது 1/5, அடுத்து 1/10, சாரிங்க 1/6, 1/10, அடுத்து 1/15. இப்போ நம்ம என்ன பண்ணலாம், கீழே மட்டும் மீசிமா எடுக்கலாம். 6 10 15. ஓகேங்களா? 6 10 15க்கு மீசிமா எடுத்தோம் அப்படின்னா முதல்ல ரெண்டால் போடலாங்களா? 3 2 6, 5 2 10, 15 அப்படியே இறக்கலாம். அப்புறம் அஞ்சால் போடலாம் பாருங்கள். 3 வராது, 1 5 5, 3 5 5. அப்போ என்ன வருது பாருங்கள், 2 5 10, நல்லாவே போட்டுறேன். 6 10 15 ரெண்டால் போடலாமா? ரெண்டால் போட்டால் என்ன வரும்? 3 2 6, 5 2 10, 5 அப்படியே இறக்கலாம். மறுபடியும் எதால் போடலாம்? மறுபடியும் இப்போ மூணால் போடலாம். 1 3 3, 5 அப்படியே இறக்கலாம். 5 3 5. இப்போ அஞ்சால் போட்டோன்னா இது என்ன ஆகிடும்? 1 1 ஆகிடும். ஓகேங்களா? அப்போது 2 3 6, 6 5 30. இதுக்கு மீசிமா என்னங்க வந்துருக்குது? 30ன்னு கண்டுபிடிச்சிட்டேங்க. அப்போது கீழே என்ன வரணும்? 30ன்னு வரணும். ஓகேங்களா? அப்போ அதே நம்பரை நம்ம மேலே பெருக்கிறாப்புல இருக்கும். நான் முதல் கணக்குன்றதுனால கொஞ்சம் பொறுமையாக சொல்லிடுறேன். 6 ப்ளஸ், ஏன் எல்லாமே நம்ம ப்ளஸ் போடுறோம்னா எல்லாமே நிரப்புதுங்க, எந்த குழாயும் காலி பண்ணுதுன்னு வரல, அதனால் நம்ம ப்ளஸ் போட்டுக்கிறோம். அப்போ கீழே 30ன்னு வரும். கீழே எதால் பெருக்குனா 30 வரும்? 6 5 30. அப்போ அதே நம்பரை மேலால் பெருக்கணும். 10 எதை பெருக்கணும் 30 வரும்? 3. அப்போ மேலேயும் அதே நம்பரால் பெருக்கணும். கீழே எதை பெருக்கணும் 30 வரும்? 6. மேலேயும் அதே நம்பரால் பெருக்கணும். அப்போ கீழே எல்லாமே என்ன ஆகிடும்? 30ன்னு வந்துருங்க. அப்போ 30 அப்படியே எடுத்துக்கலாம். ஓர் 5 5 ப்ளஸ் ஓர் 3 3 ப்ளஸ் ஓர் 6 6. அப்போது 5 3 எதுங்க? 8. 5 3 8, 8 ஒரு 6, சாரிங்க இது 2ங்க, இங்கே 5 இருக்கு இல்லையா, 2. ஓகேங்களா? அப்போ 8 2 10. அப்போ 10/30. ஓகேங்களா? அடித்தா என்ன பாருங்க, ஓர் பைத்து பைத்து 3. ஓகேங்களா? அப்போது 3 மணி நேரம் அப்படின்றது தான் இதுக்கான ஆன்சர். ஓகேங்களா? அப்போ பாருங்கள், நம்ம என்ன பண்ணுறோம், மீசிமா கண்டுபிடிச்சதுக்கப்புறம் ஸோ அந்த நம்பரை வச்சு நம்ம என்ன பண்ணுறோம், கீழே மேலே மதிய நம்பர் வர வைக்கிறோம். அதுக்கப்புறம் கீழே சமமானதால் மேலே என்ன பண்ணுறோம், கூட்டிக்கிறோங்க. கூட்டி நம்ம அடித்தா நமக்கு ஆன்சர் வந்து வந்துடும். ஓகேங்களா? ஸோ கிஸ் மேக்ஸ் கண்டிப்பாக உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஆமாங்க, இந்த வீடியோக்கான கொஸ்டின் நம்மளுக்கு கொடுக்கணும் இல்லையா? ஸோ இந்த வீடியோக்கான கொஸ்டின் நான் பார்த்தீங்கன்னா, தேசிய வாக்காளர் தினம் என்று அனுசரிக்கப்படுகிறது. ஸோ உங்களுக்கான கேள்வி, தேசிய வாக்காளர் தினம் என்று அனுசரிக்கப்படுகிறது? ஜனவரி 20, 22, 24, 25. இதுக்கான ஆன்சரை கமெண்ட்டில் சொல்லுங்கள். இல்லைனா அடுத்த வீடியோக்கு வெயிட் பண்ணுங்கள். அந்த வீடியோவில் நான் உங்களுக்கு இதுக்கான எக்ஸ்ப்ளனேஷன் கொடுத்துட்றேன். Thank you guys.